எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தோலுடையான் வண்ண போர்வையினான், தோலுடையான் வண்ண போர்வையினான், சுண்ண வெண்ணீரு துதைந்திலங்கு நூலுடையான் இமையோர் பெருமான் முன்னறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான் கரிதாய கண்டன் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி மேலுடையான் இமையாத முக்கள் மின்னிடையாளொடும் வேண்டினானே. சல சல சந்து அகிலோடும் உந்தி, சல சல சந்து அகிலோடும் உந்தி, சந்தனமே கரை சாத்தி எங்கும் பல பலவாய்த்தலை ஆர்த்து மண்டி பாய்ந்திழி காவிரி பாங்கரின் வாய் கலகல நின்று அதிரும் கழலான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி சொலவல தொண்டர்கள் ஏத்த நின்ற சூலம்பல்லான் கழல் சொல்லுவோமே.
திருஞானசம்பந்தப் பெருமான் திருக்காட்டுப்பள்ளி பற்றி அருளிய 4,5 பாடல்களின் பொருள் இவை. புலித்தோலை ஆடையாக உடுத்தியவன். யானைத்தோலை அழகிய போர்வையாக போர்த்தவன். திருவெண்ணீர் ஆகிய கன்னத்தில் செறிந்து விளங்கும் பூணூலை மார்பகத்தே உடையவன். தேவர்களுக்கு தலைவன். பதிஞானத்தாலே அன்பர்கள் வழிபாடு செய்யும் திருவடிகளை உடையவன். கரிய கண்டத்தை உடையவன். பலராலும் விரும்பி பெறும் திருக்காட்டுப்பள்ளி இமையாத மூன்றாவது கண்ணை நெற்றில் உடைய அவ்விறைவன் மின்னல் போன்ற இடையினை உடைய உமையம்மையோடு விரும்பி எழுந்தருளியுள்ளான். சலசல என்னும் ஒலிக்குறிப்போடு சந்தனம் அகில் முதலியவற்றை அடித்து வந்து சந்தனத்தை கரையில் சேர்த்து பற்பல வாய்க்கால்களின் தலைப்பில் ஆரவாரித்து ஓடிப் பாய்ந்து வயல்களில் இழிந்து வளம் சேர்க்கும் காவிரியின் தென்பாங்கரில் சலசல என்னும் ஓசையோடு அதிரும் கழல்களை அணிந்த இறைவனால் விரும்பப்படும் திருக்காட்டுப்பள்ளியை அடைந்து இறைவனது பொருள்சேர் புகழ் பேசும் தொண்டர்களால் துதிக்கப்படும் அச்சூலபாணியின் திருவடிப் பெருமையை நாமும் கூறி தோத்தரிப்போம் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.